Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தினம் ஒரு திட்டம் அப்படின்ற சீரீஸ் பார்த்துட்டு வரோம். அதில் டே ஃபோர்க்கான திட்டம் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற திட்டம் மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தொடங்கப்பட்ட இடம் பார்த்தோம்னா தொல்லவளை ஆரம்ப சுகாதார நிலையம் கன்னியாகுமரியில் தொடங்கியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலுமே அறுபத்தி மூணு வகையான மாதிரிகளுக்கு ஆய்வு பரிசோதனை வந்து மேற்கொள்கிறாங்க. எத்தனை வகையான மாதிரிகளுக்கு ஆய்வு பரிசோதனை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அறுபத்தி மூணு வகையான நோய்களுக்கு வந்து மாதிரிகளை சேகரித்து ஆய்வு பரிசோதனை பண்ணுறாங்க. இதனுடைய நோக்கம் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக வீட்டிலேயே இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்வது. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக வீட்டிலேயே இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்வது. ஆல்ரெடி பாதம் பாதுகாப்போம் திட்டம் அப்படின்றது பார்த்துருப்போம். அதுவும் வந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான். அதே மாதிரி இந்த மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டமும் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான். இதனுடைய செயல்பாடுகள் பார்த்தோம்னா, ஆய்வக தொழில்நுட்பவியலாளர்கள் வீட்டிற்கே வந்து இரத்த மாதிரிகளை சேகரித்து பரிசோதனை செய்வார்கள். தொடங்கிய துறை பார்த்தோம்னா மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை தான் வந்து இதை தொடங்கியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா தொற்றா நோய்களுக்கு மட்டும்தான் வந்து இல்லை, அதாவது மக்களை தேடி மருத்துவம் திட்டமாக இருக்கட்டும், பாதம் பாதுகாப்போம் திட்டமாக இருக்கட்டும், இந்த மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் எல்லாமே வந்து தொற்றா நோய்களுக்கு மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. தொற்றும் நோய்கள் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.